ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்து மதம் மட்டுமின்றி உலகின் பல மதங்கள் மறுபிறவி மீது நம்பிக்கை கொண்டவையாக இருக்கின்றன. அதன்படி ஒரு நபர் தனது முந்தைய பிறவிகளில் செய்த பாவ மற்றும் புண்ணியங்களின் பலன்களையே இந்த ஜென்மத்தில் பெறுகிறார் மற்றும் அவரது கடந்த கால வாழ்க்கையின் முடிவுகளை நிகழ்கால வாழ்க்கையில் பெறுகிறார். எனவே ஒரு மனிதன் எப்போதும் தனது செயல்களில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் இறந்த பிறகும் துன்பப்பட வேண்டியிருக்கும். நல்ல செயல்களை செய்வதன் மூலம் ஒரு நபர் அடுத்த ஜென்மத்தில் நல்ல பலன்களை பெறுகிறார். சாணக்கியர் பண்டைய இந்தியாவின் மிகச்சிறந்த பொருளாதார நிபுணர், அரசியல்வாதி மற்றும் தத்துவ ஞானி ஆவார். வாழ்க்கையின் அனைத்து விஷயங்கள் மீதும் அவருக்கு ஒரு கண்ணோட்டம் இருந்தது. ஆச்சாரியா சாணக்கியர் தனது சாணக்கிய நீதியில் சில விஷயங்களை அறிவுறுத்துகிறார். மரணத்திற்கு பிறகு ஒருவர் சொர்க்கத்திற்கு செல்வதா அல்லது நரகத்திற்கு செல்வதா என்பது ஒருவர் வாழும்போது செய்யும் செயல்களால் தீர்மானிக்கப்படுகிறது. சாணக்கிய நீதியில் சில விஷயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. இந்த தவறுகளை செய்பவர்கள் இறந்ததற்கு பிறகு நரகத்திற்கு செல்லக்கூடும். முதலில் தீய செயல்களை செய்பவர்கள். சாணக்கியரின் கூற்றுப்படி ஒரு தீயவன் இறந்த பிறகு நிச்சயம் நரகத்திற்கு செல்கிறார். உறவினர்களை வெறுப்பவர்களையும் பெரியவர்களை அவமதிப்பவர்களையும் சாணக்கியர் தீயவர்கள் என்று கருதுகிறார். கர்மவினையால் பெற்றோரை காயப்படுத்துபவர்கள் நரகத்திற்கு செல்கிறார்கள். கெட்ட செயல்களை செய்பவர்கள், கெட்ட குணம் கொண்டவர்கள், மற்றவர்களை சித்திரவதை செய்பவர்கள் நரகத்திற்கு செல்வார்கள் என்று சாணக்கியர் கூறுகிறார். பிறரை துன்புறுத்துபவர்கள் வாழும் போதும் சரி, வாழ்க்கைக்கும் சரி மகிழ்ச்சியாக இருக்க மாட்டார். அவர்கள் ஏதாவது ஒரு வடிவில் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். அடுத்ததா பெண்களை மதிக்காதவர்கள். சாணக்கிய நீதியின் கூற்றுப்படி பெண்களை அவமரியாதை செய்பவர், பெண்கள் மற்றும் சிறுமிகளை தவறாக நடத்துபவர் மற்றும் ஏழைகளை சுரண்டுபவர் இறந்ததற்கு பிறகு நரகத்துக்கு செல்கிறார். பெண்கள், குழந்தைகள் மற்றும் முதியவர்களை துஷ்பிரயோகம் செய்பவர் அல்லது சுரண்டுபவர் மிகப்பெரிய பாவிகளாக கருதப்படுகிறார். இப்படிப்பட்ட பாவ செயல்களுக்கு பிரதிபலனாக அவர்கள் வாழ்நாளிலும் மரணத்திற்கு பின்னரும் பல துன்பங்களை அனுபவிக்க நேரிடுகிறது என்றும் சாணக்கியர் கூறுகிறார். அடுத்ததான் நல்லவர்களை காயப்படுத்துபவர்கள். துன்மார்க்கன் எப்போதும் தன் வார்த்தைகளாலும் கெட்ட செயல்களாலும் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் மற்றவர்களுக்கு வலியை உண்டாக்குகிறார். மனிதனின் இந்த தீமைகள் அவரை நரகத்திற்கு அனுப்புகிறது என்று சாணக்கியர் கூறுகிறார். தனக்கு பிரியமானவர்களை துன்புறுத்தி மகிழ்பவர்களுக்கு நிச்சயம் நரகத்தில் இடம் உண்டு. பொறாமை அவர்களை உள்ளிருந்து எரித்து கொண்டே இருக்கிறது. அத்தகைய நபர் ஒருபோதும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை நடத்துவதில்லை என்றும் சாணக்கியர் கூறுகிறார். அடுத்ததான் பேராசை. சாணக்கிய நீதியின் கூற்றுப்படி பேராசை கொண்ட ஒருவன் ஒருபோதும் யாராலும் நேசிக்கப்பட மாட்டான். பணம், சொத்து, மரியாதை பெறவும் தங்கள் சுயநலத்தை நிறைவேற்றவும் பிறருக்கு தீங்கு செய்வார்கள். அப்படிப்பட்டவர்கள் இறந்த பிறகு நிச்சயம் நரகத்தை அனுபவிப்பார்கள் என்கிறார் என்கிறார் சாணக்கியர்.